வணக்கம் மக்களே. பாதுகாப்பு அவ்வளவு இருந்தும் கூட வீரர்களும் ரசிகர்களும் பயந்துதான் கொடுமையான விஷயம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். பாகிஸ்தான்ல 29 வருஷத்துக்கு அப்புறமா ஐசிசி cricket தொடர் நடக்க போற நிலையில அங்க பாதுகாப்பு பணியில 12,000 போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில cricket ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தான்ல தொடங்கியிருக்கு. கடந்த 2009ஆம் ஆண்டு பாகிஸ்தான்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இலங்கை அணி மேல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இதையடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக அங்க ஐசிசி போட்டிகள் எதுவுமே நடத்தப்படல. இந்த நிலையில 29 வருஷத்துக்கு அப்புறமா பாகிஸ்தான் ஐசிசி தொடரை நடத்துறாங்க. இதையொட்டி அங்க 12,000 போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இவங்க லாகூர் மற்றும் ராவல்பிண்டியில பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க. மற்ற இடங்கள்ல கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. 200க்கும் அதிகமான பெண் போலீசார், 18 மூத்த காவல்துறை அதிகாரிகள், 54 டிஎஸ்பி, 135 இன்ஸ்பெக்டர் இப்படின்னு இரவு பகலா போட்டி நடைபெறும் மைதானத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பணி செஞ்சுட்டு வராங்க. அணி வீரர்கள் மற்றும் ரசிகர்களுடைய வசதிக்காக சிறப்பு விமானங்கள் சர்வதேச விமான நிலையங்கள்ல இருந்து மைதானத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதியில இயக்கப்படுது. இந்த சூழ்நிலையில மைதானத்துல நடந்த திடீர் சம்பவத்தால நியூசிலாந்து வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிருப்பாங்க. அதாவது முதல் போட்டியில நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுறாங்க. டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் அணி பவுலிங்கை சூஸ் பண்ணிருந்தாங்க. கேம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஏர்போர்ஸ் ஒரு ஷோ பண்ணிருப்பாங்க. அதுல பயங்கர சத்தத்தோட பிளைட்ஸ் பறந்திருக்கும். அதை கேட்டுட்டு கிரௌடு ரொம்பவே பயந்து போயிருப்பாங்க. அதே நேரம் நியூசிலாந்து பிளேயர்ஸுமே ரொம்பவே பயந்துட்டாங்க. இது வேற கண்ட்ரில நடந்திருந்துச்சு அப்படின்னா இப்படி பயந்துருக்க மாட்டாங்க. ஆனா பாகிஸ்தான்ல ஏற்கனவே தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றதுனால என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டியதை கூட பயத்தோட பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டுருச்சு. இவ்வளவு பாதுகாப்பு போட்டும் கூட ரசிகர்கள் மற்றும் வீரர்கள் மனசுல ஏற்படுற பயத்தை தடுக்க முடியல. மேட்ச் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. பாகிஸ்தானோட பவர்ஃபுல்லான 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஷஹின் அஃப்ரிடி, நசீம் ஷா மற்றும் ஹாரிஸ் ரஃப் இவங்களோட பந்து வீச்சையும் மீறி நியூசிலாந்து வீரர்கள் will young மற்றும் டாம் லாதம் ரெண்டு பேருமே செஞ்சுரி போட்டு அசத்திருக்காங்க. Will young 107 ரன்களையும் டாம் லாதம் 118 ரன்களையும் குவிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்ததா கிளன் பிலிப்ஸ் 61 ரன்கள் குவிச்சாரு. 50 ஓவர் முடிவுல 5 விக்கெட் இழப்புக்கு 320 ரன்கள் குவிச்சாங்க நியூசிலாந்து அணி. ஒரு கொடுமை என்னன்னா திறமை வாய்ந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பாகிஸ்தானில் இருந்துமே நியூசிலாந்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுலயும் ஷஹின் அஃப்ரிடி 10 ஓவர் போட்டு 68 ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட கைப்பற்றல. நசீம் ஷா 10 ஓவர் போட்டு 63 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் கைப்பற்றிருந்தாரு. ஹாரிஸ் ராஃப் 10 ஓவர் போட்டு 83 ரன்கள் விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் கைப்பற்றிருந்தாரு. 50 ஓவர் முடிவுல 5 விக்கெட் இழப்புக்கு 320 ரன்கள் குவிச்சாங்க நியூசிலாந்து அணி. 321 அப்படின்ற கடினமான இலக்கை நியூசிலாந்து பாகிஸ்தானுக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. 300க்கு மேல ஸ்கோர் போயிருச்சு அப்படின்னாலே வெற்றி யார் பக்கம் அப்படின்னு நமக்கே தெரியும். இப்போ பாகிஸ்தான் ஆடி வந்துட்டு இருக்காங்க. 33 ரன்களுக்கே 2 விக்கெட்ஸ் அந்த அணியில போயிடுச்சு. ஷவுட் ஷக்கீல் மற்றும் கேப்டன் ரிஸ்வான் தங்களோட விக்கெட்ஸை இழந்திருக்காங்க. நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் முதல் போட்டியில வெற்றி பெற்று தாங்கள் நடப்பு சாம்பியன் அப்படின்றத நிரூபிப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.